இறுதிக்கட்டத்தில் கொடநாடு வழக்கு விசாரணை சிபிசிஐடி அலுவலகத்தில் நேரில் ஆஜரான முக்கிய நபர். ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு எஸ்டேட் கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக முன்னாள் பாதுகாப்பு அதிகாரி வீரப்பெருமாள் சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜரானார். அவரிடம் கொடநாடு இல்ல மர்ம மரணங்கள் தொடர்பாகவும் போலீசார் விசாரித்தனர். மறைந்த முதலமைச்சரும் அதிமுக பொதுச் செயலாளருமாக இருந்தவர் ஜெயலலிதா கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு காலமானார். இதைத் தொடர்ந்து அதிமுகவில் மட்டுமல்ல, ஜெயலலிதா சொத்து விவகாரங்களில் பலவித குழப்பங்கள் ஏற்பட்டது. குறிப்பாக ஜெயலலிதாவிற்கு மிகவும் பிடித்த இடங்களில் ஒன்று நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கொடநாடு எஸ்டேட் பங்களா. இந்த பங்களாவில் சிலரின் தூண்டுதலின் பேரில் ஆவணங்களை கொள்ளையடிக்க முற்பட்ட போது அதனை தடுத்த காவலாளி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. அதோடு சேர்த்து அப்படி இந்த சம்பவம் தொடர்பாக ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ் முக்கிய குற்றவாளியாக கண்டறியப்பட்ட நிலையில் விபத்தில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்து மர்ம மரணங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கு தொடர்பாக கேரளாவை சேர்ந்த சயான் உள்ளிட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை கொள்ளை தொடர்பாக சிறப்பு குழு விசாரணை நடத்திய நிலையில் தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு வழக்கு விசாரணை தொடர்கிறது. இந்த வழக்கில் சசிகலா உள்ளிட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் செல்போன் சிக்னல்களும் ஆய்வு செய்யப்பட்டது. இந்த நிலையில் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணைக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரப்பெருமாள் கோவை சிபிசிஐடி அலுவலகத்தில் ஆஜரானார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமியின் முதன்மை பாதுகாப்பு அதிகாரியாக இருந்த வீரப்பெருமாளுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியிருந்த நிலையில் இன்று ஆஜரானார். அவரிடம் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி சிறப்பு விசாரணை குழு பல கேள்விகளையும் கேட்டறிந்துள்ளனர். கொலை வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி விசாரணைக்கு தனது செல்போனை இதுவரை ஒப்படைக்காதது குறித்து உயர் அதிகாரியாக இருந்த வீரப்பெருமாளிடம் விசாரணை மேற்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விசாரணையின் போது கொடநாடு பங்களாவில் கொள்ளையடிக்க கனகராஜ் திட்டம் தீட்டியது உண்மைதானா என்ற கேள்வியும், கொடநாடு இல்ல மர்ம மரணங்கள் தொடர்பாகவும் சிபிசிஐடி போலீசார் விசாரித்து